Hi friends, welcome to Sagee Fashion. இன்றைக்கி சகி ஃபேஷனில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான கலர்ஸில் ரொம்ப சூப்பரான லுக்கில் இருக்குது, பார்க்கலாம். வீடியோக்கு நடுவில் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்னென்னு வீடியோவோட நடுவில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். ஃபஸ்ட்டு சாரீ வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் நல்ல இந்த மாதிரி ஒரு மைல் க்ரீனில் பார்டர் இருக்குது. சாரீ ரொம்ப லைட் வெயிட்டாக சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. பார்க்கவே நல்ல லுக்காக இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸு. ப்ளவுஸோட ஸ்லீவ்க்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வரும். பல்லுவும் கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப டீசெண்டாக சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். செகண்டு இந்த நல்ல ஒரு ப்ளூ கலரில் பிங்க் கலர் பார்டர், நல்லா புட்டா டிசைன் வச்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் ராணி பிங்க்கில் இருக்குது. ப்ளவுஸோட ஸ்லீவில் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் இருக்குது. இந்த ப்ளூக்கும் இந்த பிங்க் கலருக்கும் கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வாங்க, நடுவில் சொல்கிறேன் என்ன ஆஃபருன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ரெட் கலரில் நல்ல டார்க் க்ரீன் கரும்பச்சை கலரில் ப்ளவுஸ் இது. ஸ்லீவும் அதே மாதிரி, சாரி ஸ்லீவில் இது பல்லு, பல்லுவும் அதே மாதிரி டார்க் கலரில் இருக்குது. ஸ்லீவில் இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபீஸ் வியர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ரிச் லுக்கில் இருக்குது சாரீ. கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலரில் நல்ல ஒரு வைலட் கலர் பார்டர். இந்த சாரியோட லுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் வைலட் கலரில் நல்லா இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. பல்லு சேம் வைலட் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு கலர் நல்ல ஒரு எல்லோ கலர், மாம்பழ கலரில் ராணி பிங்க்கில் பார்டர் இருக்குது. ப்ளவுஸும் ரொம்ப அழகாக இருக்குது. ராணி பிங்க்கில் ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து டிசைன் வந்துடுது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர். இது வந்து என்ன க்ரீன், ஆலிவ் க்ரீன் மாதிரி இருக்குது. ஆலிவ் க்ரீனில் நல்ல peacock blue border, peacock blue border வந்திருக்கு. ப்ளவுஸும் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் அதோட ஸ்லீவ் இந்த மாதிரியும் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னென்னா three eighty three eighty rupees only சாரியோட ப்ரைஸு. இதில் ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா சப்ஸ்கிரைபருக்கு. அது என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு, அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சாரீக்கு டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ த்ரீ செவன்ட்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் இந்த சாரியை. இந்த சாரியோட ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி நல்ல ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸு, நல்ல ராணி ராணி பிங்க் ரோஸில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு பிஸ்கெட் கலரில் இருக்குது. பிஸ்கெட் கலரில் நல்ல ஒரு செர்ரி ரெட்டு மாதிரி இருக்குது. இது பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப டீசென்ட் லுக்கில் இருக்குது. இதோட ப்ளவுஸோட ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம சகி ஃபேஷன் சேனலுக்கு சாரி வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ செவன்ட்டி ஒன்லி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு. மற்றவங்களுக்கு three eighty rupees free shipping. Okay friends, thank you. Next சாரீஸோட நான் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you.